பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நானும் மச்சானும் பாருங்க, தோட்டத்தில் வந்து சண்டே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சண்டேயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வேர்வை சட்டை பூரா நனைஞ்சிருச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் பைப் போடுறதுக்காக அந்த மண் வந்து பறித்தது. சட்டையெல்லாம் வேர்த்துருச்சு, அவ்வளோ சிரமம். அப்புறம் இன்னொருத்தங்க ஹெல்ப்புக்கு அவங்களும் பறித்தாங்க. நானும் ஹெல்ப் பண்ணேன். எல்லோரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணோம். பாருங்கள், மம் மண்வெட்டி கொத்து இதெல்லாம் வச்சு, கடப்பாரை இதெல்லாம் வச்சு தான் லைனாக மண்ணை பறிக்க முடிஞ்சுது. ஏன்னா மழை இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மண் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் விட்டு பறித்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நைட்டே தண்ணியெல்லாம் வந்து வாய்க்கால் போட்டு எடுத்து விட்டார். அந்த வாய்க்கால் ஈரத்தில் வந்து மறுபடியும் நாங்கள் எடுத்தோம். அது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காகவே இருந்தது. பாருங்கள், தென்னம்பிள்ளையெல்லாம் வந்து வாடிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகத்தான் இந்த தண்ணி போட்டுவிட்றது. ஓஸ் போட்டு பைப் போட்டு போட்டுவிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி போட்டோம். இப்போ வெயிலுங்கிறதுனால வெயில்லையே வந்து வேலை பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள் எப்படி பறிச்சிட்ருக்காங்க. அது கீழே வந்து பிவிசி பைப் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா சொட்டு நீர் ஓஸ் போட்டுக்கிறது. இதுதான் நம்ம பிளானிங்கு. பாருங்கள், இது பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு வந்து நல்லா ஹெல்ப்புக்கு சொன்னாங்க. அதனால் அந்த படியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. இது ஈரம் மண் இருந்ததுனால உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை கொஞ்சம். அதனால் நம்ம கடப்பாரில் வந்து குத்துறக்கு ஈஸியாக இருந்தது. குத்தி அதுக்கப்புறமா தான் மண்ணை களைச்சி குழி வந்து வாய்க்கால் மாதிரி எடுக்க முடிஞ்சுது. பாருங்கள், உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக நான் வந்து எடுத்துட்ருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னம்பிள்ளையிலேருந்தே நம்ம போட்டுட்ருக்குறோம். இது சின்டெக்ஸிலிருந்து கொண்டுட்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினஞ்சு லென்த்து பிடிச்சிது. அவ்வளோ தூர பைப்பு. மறுபடியும் ஒரு லைனுக்கு மட்டும்தான் இவ்வளோ. இதுக்கப்புறமா வந்து மறுபடியும் செகண்ட் லைனுக்கு மறுபடியும் தான் வாங்கி போடணும். ஒரே டைம் நம்மளால் முடியல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கிற காசு கலவாக மட்டும் வாங்கிட்டு அடுத்தது வந்து அடுத்த மாதம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் விட்டுட்டோம்.
பாருங்கள், தென்னம்பிள்ளை வந்து இது இந்த தென்னம்பிள்ளை பார்த்திங்கன்னா இது பக்கத்து தோட்டத்தில் தான். இது வந்து தேங்காயாக வாங்கிட்டு வந்து அதை வந்து இப்போ ஏஜ்டு ட்ரீ எப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காயை தான் வந்து முளைக்க போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஊற போட்டு தொட்டி தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை முளைக்க போட்டு அதுக்கு வந்து ஈரம் காயாமல் நல்லா தண்ணி விட்டுட்டே இருந்து முளைக்க வச்சது தான் இந்த தென்னை மரம். இது எல்லாமே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு வந்து வண்டு விழுந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. பரவாயில்லன்ட்டு இப்போ நானே வந்து இதை சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறேன். வேலி பருத்தி செடி பாருங்கள், இது எல்லா பக்கமும் விதை உளுந்து முளைச்சிரும். நம்ம அம்மாயி அம்மாயி சொல்லுவோம், விளையாடுவோம் இல்லையா, அந்த செடி விதை தான் இது. முளைச்சதுனால நல்லா படர்ந்துருச்சு. இது சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச்சு பை இன்ச்சாக நான் வந்து க்ளீன் பண்ணேன். இது க்ளீன் பண்ணுறதே வந்து கீழே குனிஞ்சு எங்கேயாவது கண்ணில் பட்டுரும். இந்த ஓலை இருக்கு இல்லையா, தென்னை ஓலை, இது வந்து ரொம்ப கண்ணில் பட்டுரும், காயம் பண்ணிடும். கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும். கையையும் அறுத்து விட்டுரும். இந்த பண்ணாடைங்கிறது மட்டை இருக்கு இல்லையா, மரத்து ஓரமாக, அதை வந்து பார்த்து எடுக்கணும். இது எல்லாமே க்ளீன் பண்ணால் நான் என்னால் வந்து ஒரு மரம்தான் கரெக்டாக க்ளீன் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மண்ணை அணைச்சி விடணும். இப்படி வேர் சுற்றி மண் அணைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். காற்றடிச்சதுன்னா அந்த ஓலை மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டாக வர்ற ஓலை வந்து தானாக இதாயிரும். அப்புறமா இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது செட் ஆகலை அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுடலாம். ஆனாலும் மரம் ஒட்டி வெட்டாமல் கொஞ்சம் விட்டு மேலே தள்ளி வெட்டிடணும். வெட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுற்றி ரவுண்டாக வந்து நம்ம போய் க்ளீன் பண்ணி வெளியே வரக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து இப்படி பத்திரமா ஒவ்வொரு கொத்து கொத்தியுமே வேர் இல்லாமல் செடிகளையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா தான் மறுபடியும் அந்த களை செடிகள் வந்து வளராமல் இருக்கும். அதுக்காகவே நம்ம வந்து எடுத்துடுறது. வேறு கட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுட்டோம் அப்படின்னா அது திரும்பவும் ஈரம் மண் ஈரம் தண்ணி பட்டு முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதை கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து மறுபடியும் க்ளீன் பண்ணணும். இதை வந்து பறித்து எடுத்துட்டோம் அப்படின்னா தான் வேரோடு வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த செடி வந்து வளராது. கொஞ்சம் நல்லா கொத்தி விட்டுட்டு வேரோடு இழுத்தோம்னா அந்த செடி வந்துடும். அதுக்காக தான் இது வந்து நான் வந்து பக்குவமாக எடுத்துட்ருக்கிறேன்.
ம் வந்துச்சு, அவ்வளோதான். இனி வந்து அதை வேரோடு இழுத்தோம் அப்படின்னா அந்த கொடி எல்லாமே வந்துடும். க்ளீனாக வந்து இனி கொத்தி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியெல்லாம் தான் சுத்தம் பண்ணி ஒவ்வொரு விவசாயிகளும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதனால் அவங்களோட ரிஸ்க் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்காதீங்க. அது ரொம்ப ரிஸ்க்கு தான். ஏன் ஒரு ஒரு தென்னை மரத்தை வளர்த்துறது எத்தனை வருஷம் அப்படிங்கிறத பாருங்கள். மேக்ஸிமம் இது நாட்டுக்காய் அப்படிங்கிறதுனால ஏழு வருஷம் பக்கம் ஆயிரும் காய் வர்றதுக்கு. சிலதெல்லாம் வந்து ஒட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷார்ட் டைம்லேயே காய் வரும். ஆனால் அது நமக்கு வந்து லைஃப் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இது வந்து நாட்டுக்காய் ரொம்ப நாள் வந்து தண்ணி பத்தலை அப்படின்னாலும் இது வந்து வறட்சியை தாங்குகிற ஒரு பயிர் அப்படிங்கிறதுனால தான் இதை செலக்ட் பண்ணி நம்ம வைக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ ஆழம் பறிச்சிட்ருக்காங்க, எவ்வளோ தூரமும் பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இதில் எங்கள் மச்சான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பறிக்கிறாரு. ரெண்டு மூணு நாளாக பறிச்சார் பாவம். ரொம்ப ரிஸ்க்கு தான். பாருங்கள். இதில் இந்த தென்னை மரம் நான் க்ளீன் பண்ணினது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து எப்படின்னா விவசாயம் பிடிக்கும், செய்வேன். பட் என்னென்னா அது ப்ராக்டிக்கலாக வந்து எப்படி அப்படிங்கிறத இன்னுமே வந்து எனக்கு எங்கள் அம்மாயி சொல்லி தருவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கடலை உரிக்கிறது எல்லாமே. அப்புறம் எங்கள் அம்மா வந்து செய்ய விட மாட்டாங்க. டீ போடு, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லித் தருவாங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து நான் வந்து தோட்டத்து பக்கம் போகாமையே வராமையே இருந்துட்டேன். இருந்தாலும் மா காலையில் எழுந்திரிச்சோடனே மாடு சாணம் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. அது வழக்கமாக அவங்க செய்கிறத பார்த்து நாமளும் செய்வோம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சோண்டு இன்னும் இருக்குது. இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீடியோலேயே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் நிச்சயமாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க அப்படின்னா அடுத்து நான் இன்னும் ரெண்டு மூணு தென்னம்பிள்ளை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஷார்ட் டைம் தான். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிருக்கா, இப்போ மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் தான். அந்த ஒன் வீக்குக்குள்ளே மறுபடியும் செடிகள்லாம் வள வந்துடும். இது எப்படி இருக்குதுன்னு நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். க்ளீனாக இருக்கா, இன்னும் க்ளீன் பண்ணணுமா என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் சொல்லுங்கள். தெரியலைனாலும் பரவாயில்ல.
பாருங்கள், இது நான் க்ளீன் பண்ணேன். இன்னும் ரவுண்ட் வந்து பெருசாக போடணுமா என்னங்கிறது சரியாக தெரியல. பட் தண்ணி நின்னா போதும் அப்படிங்கிறது தான். நல்லா தண்ணி வந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து சொட்டு நீர் ரோஸில் வரும் இல்லையா, அது வந்து ஃபுல்லாக நின்றுச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு மரம் நல்லா வந்து தெளிவாயிரும். அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த பச்சை கலர் ரோஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து தண்ணி வந்து அங்கேருந்து ஆன் பண்ணி விட்டு இந்த வாய்க்காலில் வந்து விட்டோம்னா தான் மறுபடியும் குழி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு அந்த ரிஸ்க் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த பிவிசி பைப்பில் வந்து ஓட்டை போடுறதுக்கு எப்படின்னு சரியாக தெரியல, எனக்கும் தெரியல, நானும் பார்த்ததில்ல, மச்சானும் பார்த்ததில்ல. அப்புறம் அப்பா வந்தாங்க. அப்பா வந்துட்டு ஹோல்ஸ் இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோல்ஸ் போடுற ஸ்பேனர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேனரு நம்ம தோட்டத்துலேயே இருக்குது, அப்பா அவங்க தோட்டத்தில். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து இதை வந்து எந்த மாதிரியெல்லாம் போடணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கார். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், பைப் கனெக்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், அப்பா வந்து ரெடி ஆகிட்டார். ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் இதுதான் போடுறாங்க. ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி அப்படிங்கிறத அப்படி அப்படியே லைனாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆகிட்டார். அவருக்கு பேக் பெயின் இருக்குது, கீழே குனியிறது ரொம்ப சிரமந்தான். அவர் பேக் பெயினோட குனிய முடியாமல் குனிஞ்சிட்டாரு. பாருங்கள் எப்படி ஹோல்ஸ் போடுறாங்கன்ட்டு. எந்த இடத்துல வேணும்னு கேட்டாங்க, கேட்டுட்டு அந்த இடத்துல ரெடி ஆகிட்டாங்க. ஹோல்ஸ் போட போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ தூரம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பிவிசி பைப்பை அமுத்துனாதான் ஹோல்ஸ் ஆகும். அதே சமயம் இது வந்து மூவ் ஆகாமல் உங்களுக்கு அந்த பாயிண்ட்லேயே வந்து புஷ் பண்ணணும். அதுலேயே வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஹோல்ஸ் வரும். இந்த பாயிண்ட்டு நகர்ந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக ஹோல்ஸ் வராது. இது ஃபஸ்ட்டு போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்குறாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து கரெக்டாக போட்டாங்க. அழகாக ஹோல்ஸ் விழுந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா அதை ஃபிட் பண்ணுறாங்க. அந்த ரப்பர் இருக்கு இல்லையா, இந்த வாசர்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க.
அதையும் அதே ஸ்பேனரில் வச்சு ரிவேட்ஸில் வச்சு உள்ளே வந்து புஷ் பண்ணிங்க அப்படின்னா அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கரெக்டாக வந்து அதை அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகிக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பை வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த பைப் வந்து வச்சுட்டு நீங்கள் அமுத்துனீங்க அப்படின்னா பட்டக்குன்னு ஒரு சவுண்டோடு தான் உள்ளே லாக் ஆகும். அந்த லாக் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு லாக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அது ஃபிட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அடுத்த ஹோல்ஸ்க்கு நீங்கள் போகணும். நீங்கள் வந்து ஹோல்ஸ் போடாமையே வந்து அல்லது டக்குன்னு அந்த சவுண்ட் வராமல் நல்லா ஃபிட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக தண்ணி லீக் ஆகும். உங்களுக்கு வந்து that is waste. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மறுபடியும் வந்து அந்த வாசரை கழட்டி கரெக்டாக ஃபிட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அது உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து லெஃப்ட் சைட் போகிறதுக்காக, இன்னொன்று ரைட் சைட் போகிறதுக்காக, அதுக்கு பக்கத்துலேயே ஹோல்ஸு. புரியுதுங்களா? அதனால தான் ரெண்டும் பக்கம் பக்கமாக போடுறது. லெஃப்ட் ஒரு ஒரு ஹோஸ் போகிறது, ல ரைட் சைடு ஒரு ஹோஸ் போடுறது. இது பாருங்க, டக்குன்னு ஹோல்ஸ் போட்டார். அதுக்கப்புறமா வந்து அந்த வாசர் கரெக்ட் பண்ணி போடுறாரு. இது அப்பா வந்து சொல்லி கொடுத்த எங்களுக்கு இன் டீச்சிங் பண்ணாருன்னு வைங்களேன். ஏன்னா நாங்கள் பக்கத்து தோட்டத்துலலாம் போட்டாங்கன்னா கூட போய் பார்க்க மாட்டோம். நம்மள தான் போடும்போதும் நம்ம பார்க்குறதுக்கு டைம் இருக்கிறதில்ல, அப்படியே விட்டாச்சு. அது அப்பா அவங்க தோட்டத்தில் போட்டிருக்காங்க. அங்கே போட்டிருக்கும்போது அதை நம்ம போய் பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ ஈஸியாக இருந்திருக்கும். அது அப்பா பார்த்ததுனால சரி நம்ம வேலை இருக்குது மற்றதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால போகாமையே இருந்ததுனால நமக்கு தெரியல. அதனால அப்பா வந்து அங்கே கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதுனால நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. ம் இப்போ பாருங்கள், இதை அப்படி லைனாக மாட்டியாச்சு. அடுத்தது அப்படிங்கிறது அப்படியே மூவ் ஆகிட்டே வரோம். அந்தந்த தென்னங்கன்றுக்கு நேராக வந்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைப்பை போட்டுருக்கோம். வெயில் செம்ம வெயிலுங்க. வெயில் என்னாச்சு தெரியுங்களா? நல்லா தலைவலி வந்து வாமிட் வந்து அஞ்சு மணிக்கே உடம்புக்கு முடியாமல் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் உடம்புக்கு சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், தம்பி என்ன பண்ணா மண் எடுத்து அளவுக்கு வைக்கிறான். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஹோல்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் மண் உள்ளே போயிடும் இல்லையா, அதனால் அப்பா வந்து மண்ணை தள்ளி விட்டார். தள்ளி விட்டுட்டு ஹோல்ஸ் போடுறாரு. பாருங்க, இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணீங்க அப்படிங்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா தான் நம்ம எல்லாத்துக்கும் ஆலமரம் மாதிரி. அவர் வந்து என்ன சொன்னாலும் சரின்னு கேட்குறதோட சரி, அந்த மாதிரி பழக்கம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரு, நான், அப்புறம் அண்ணன் பசங்க, பொண்ணுங்க எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக வந்து விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நினப்பேன். பாருங்கள், இப்போ இது வாசர் ஃபிட் பண்ணுறாரு. இந்த மண் உள்ளே போயிருன்ட்டு அடுத்த தென்னங்கன்றுக்கு அடையாளம் வச்சு விட்டுட்டு வந்துட்டான் தம்பி. பாருங்க, வெயிலில் வேண்டாம் தம்பி போன்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டான். இல்லை நான் தாத்தா கூட இருப்பேன், தாத்தா கூட இருப்பேன்னு சொல்லி ரொம்ப நல்லா பொறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தான். பாருங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ம எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி குட்டி குட்டி விவசாயிங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கர் தான். நம்ம அப்போ பார்த்திங்கன்னா சிறு விவசாயி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயிங்க சொட்டு நீர் போடுறது இந்த மாதிரி. எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, சின்டெக்ஸில் இருந்து தான் தண்ணி வரும். நார்மலாக தொட்டி கட்டி தண்ணி விடுற அளவுக்கெல்லாம் நாங்கள் வசதியான ஆளுங்க கிடையாது. பார்த்திங்கன்னா நம்ம சின்ன விவசாயம், சின்னதாக ஒரு மூமெண்ட்டு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயிங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா எல்லா விவசாயிங்களுக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து விவசாயத்திலேயே நல்ல ஒரு திருப்தி நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லா விவசாயிங்களுக்காகவும் நான் போடுற வீடியோவாக இருக்கலாம், இருக்கணும். அதனால் எல்லா விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.